என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் இதயத்தில் ஒரு கனமான சுமை இருக்கலாம். அது பணக்கடன் சுமை. ஒவ்வொரு மாதமும் வருமானம் வருவதற்கு முன்பே மனதில் பதட்டம். வட்டி, தவணை, நினைவூட்டல்கள், அழைப்புகள். எப்படி சமாளிப்பது என்ற எண்ணம் தினமும் உன்னை துரத்தியிருக்கலாம். சில நேரங்களில் நீ வெளியில் தைரியமாக நடக்கிறாய். ஆனால் உள்ளுக்குள் பயம். சில நேரங்களில் நீ சிரிக்கிறாய். ஆனால் உள்ளுக்குள் அழுகிறாய். என் பிள்ளையே, அந்த மறைந்த கண்ணீரையும் நான் பார்க்கிறேன். உன் கணக்கை விட உன் இதயத்தை நான் பார்க்கிறேன். நான் தவறு செய்தேனா? ஏன் இந்த கடன் இவ்வளவு பெரிதாகிவிட்டது? எப்போதாவது முழுமையாக விடுதலை கிடைக்குமா? இது வாழ்க்கை முழுவதும் தொடருமா? இந்த கேள்விகள் உன் மனதை சிதைத்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு அதிகாரத்தோடு சொல்கிறேன். பணக்கடன் நீங்கி பூரண விடுதலை உன் வாழ்க்கையில் வரும். கடன் என்பது வெறும் பண எண்ணிக்கை அல்ல, அது மனசுமை. அது உறவுகளில் அழுத்தம். அது உறக்கத்தை கெடுக்கும் கவலை. அது எதிர்காலத்தை பற்றிய பயம். சில நேரங்களில் கடன் உன்னை தனிமைப்படுத்தும். யாரிடமும் சொல்ல முடியாத நிலை. யாரிடமும் பகிர முடியாத அழுத்தம். ஆனால் என் பிள்ளையே, நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இந்த சங்கிலி நிரந்தரமல்ல. நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். கடன் உன்னை கட்டுப்படுத்தலாம். ஆனால் அது உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. கடன் உன் நாட்களை சுருக்கலாம். ஆனால் அது உன் நம்பிக்கையை அழிக்க முடியாது. நான் உனக்காக வைத்திருக்கிற விடுதலை கடனை விட பெரியது. இன்று நான் உனக்கு பணக்கடன் நீங்கி பூரண விடுதலை பெறும் வழி சொல்லப் போகிறேன். இது ஒரு மனித ஆலோசனை மட்டும் அல்ல, இது ஆன்மீகமும் நடைமுறையும் சேர்ந்த வழி. நீ இதை பிடித்துக் கொண்டால் உன் வாழ்க்கை மெதுவாக மாற்றம் காணும். முதல் வழி, பயம் உடைதல். கடன் பற்றிய பயம் முதலில் உடைய வேண்டும். பல நேரங்களில் பயம் உன்னை தவறான முடிவுகளுக்கு அழைத்துச் செல்லும். பயம் உன்னை பதற வைத்து புதிய கடனில் தள்ளும். பயம் உன்னை தெளிவில்லாமல் ஆக்கும். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், பயம் விலகும். நீ தெளிவாக யோசிக்க ஆரம்பிப்பாய். பயம் இல்லாமல் திட்டமிட ஆரம்பிப்பாய். இதுதான் விடுதலையின் வழி. உண்மையை நேராக பார்க்கும் தைரியம். நீ உன் கடனை நேராக பார்த்து எண்ணிக்கையை அறிய வேண்டும்.
மறைக்காமல், தவிர்க்காமல், ஒருநாள் சரியாகும் என்று மட்டும் நினைக்காமல். உண்மையை எதிர்கொள்ளும் தைரியம் உனக்கு வரும். அதுவே கட்டுப்பாட்டை மீண்டும் பெறும் ஆரம்பம். கடன் உன்னை கட்டுப்படுத்தாது. நீ கடனை கட்டுப்படுத்துவாய். மூன்றாவது வழி, ஒழுங்கான திட்டம். கடன் விடுதலை ஒரே நாளில் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் ஒழுங்கான திட்டம் இருந்தால் அது சாத்தியம். எந்த கடனை முதலில் அடைக்கலாம்? எதை குறைக்கலாம்? எங்கு செலவை கட்டுப்படுத்தலாம்? எந்த தேவையற்ற வெளியேற்றத்தை நிறுத்தலாம்? இந்த திட்டத்திற்கு ஞானம் நான் தருகிறேன். நீ குழப்பமில்லாமல் முன்னேறுவாய். நான்காவது வழி, புதிய வருமான வாய்ப்பு. நீ இப்போது ஒரு வருமானத்தில் சிக்கியிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு புதிய ஓட்டத்தை திறக்கிறேன். ஒரு கூடுதல் வருமானம், ஒரு உயர்வு, ஒரு புதிய வாய்ப்பு. உன் திறமை வெளிப்படும் இடம். இது உன் கடன் சுமையை வேகமாக குறைக்க உதவும். ஐந்தாவது வழி, கிருபையின் வேகம். சில நேரங்களில் நீ எண்ணாத இடத்தில் உதவி வரும். எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத வரவு, எதிர்பாராத ஆதரவு. அது மனிதரிடமிருந்து வந்தாலும் அது என் ஏற்பாடு. நீ நம்பிக்கையை விடாமல் இருந்தால் நான் வேகத்தை அதிகரிப்பேன். என் அன்பான பிள்ளையே, விடுதலை என்றால் என்ன தெரியுமா? விடுதலை என்பது கடன் இல்லாத நிலை மட்டும் அல்ல. விடுதலை என்பது மன அமைதி. விடுதலை என்பது பயமில்லாத தூக்கம். விடுதலை என்பது அழைப்புகள் வந்தால் பதறாத நிலை. விடுதலை என்பது எதிர்காலத்தை நம்பிக்கையோடு பார்க்கும் மனம். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். கடன் சங்கிலி முறிகிறது. வட்டி சுமை குறைகிறது. புதிய வருமான ஓட்டம் திறக்கிறது. செலவுகள் கட்டுப்படுகிறது. உன் கையில் பணம் தங்குகிறது. ஒழுங்கான திட்டம் உருவாகிறது. உன் வாழ்க்கையில் நிதி சமாதானம் வருகிறது. நீ இப்போது உன் இதயத்தில் இப்படிச் சொல்லிக்கொள். கர்த்தாவே, என் கடன் சுமையை உன் கையில் வைக்கிறேன். கர்த்தாவே, எனக்கு ஞானம் கொடு. கர்த்தாவே, பயத்தை அகற்று. கர்த்தாவே, என் வாழ்க்கையில் விடுதலை. ஜெபம் சாதாரண வார்த்தை அல்ல. இது ஒப்படைப்பு. இது நம்பிக்கை. இது மாற்றத்தின் தொடக்கம். என் பிள்ளையே, நீ கடந்த காலத்தை நினைத்து துன்பப்படாதே. நீ எடுத்த முடிவுகளை நினைத்து உன்னை குற்றம் சொல்லாதே. இன்று முதல் நீ புதிய பாதையில் நடக்க ஆரம்பிப்பாய். உன் வாழ்க்கை கட்டுப்பாட்டில் வரும். உன் கடன் குறையும். உன் மனம் அமைதியாகும்.
நான் உனக்கு உறுதியாகச் சொல்கிறேன். பணக்கடன் நீங்கி பூரண விடுதலை உன் வாழ்க்கையில் மலரும். இது மெதுவாக ஆரம்பித்தாலும் உறுதியாக நிறைவேறும். நீ தளராதே. நீ நம்பிக்கையை விடாதே. நீ ஒழுங்கை கைவிடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு நாள் வரும். நீ பின்னோக்கி பார்த்து சொல்வாய், அந்த கடன் சுமை என்னை உடைக்கவில்லை, அது என்னை பலப்படுத்தியது. அன்று நீ சாட்சியாக நிற்பாய். இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் ஒரு ஆழமான சுமை இருக்கலாம். அது வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு கவலை, பணக்கடன். மற்றவர்கள் உன்னை சாதாரணமாக பார்க்கலாம். ஆனால் உன் மனதில் மட்டும் கணக்குகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எவ்வளவு வருமானம் வந்தாலும் போதவில்லை போல. எவ்வளவு முயற்சி செய்தாலும் குறையவில்லை போல. இது எப்போது முடியும் என்ற கேள்வி உன்னை தினமும் துரத்தியிருக்கலாம். கடன் என்பது பணத்தின் கணக்கு மட்டும் அல்ல, அது மன அழுத்தம். அது உறவுகளில் நெருக்கடி. அது இரவில் தூக்கம் கெடுக்கும் சுமை. அது எதிர்காலத்தை பற்றிய பயம். சில நேரங்களில் நீ ஒருவேளை யாரிடமும் சொல்ல முடியாமல் அமைதியாக தாங்குகிறாய். யாராவது கேட்டால் சரிதான் என்று சொல்கிறாய். ஆனால் உன் உள்ளம் நான் களைத்துப் போயிட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. நான் அதை கேட்கிறேன். இந்த நிலை எனக்கு மட்டும்தானா? நான் எப்போதாவது முழுமையாக விடுதலை அடைவேனா? என் வாழ்க்கை முழுவதும் இந்த சுமையோடுதான் இருக்க வேண்டுமா? என் அன்பான பிள்ளையே, என்று நான் உனக்கு அதிகாரத்தோடு சொல்கிறேன், பணக்கடன் நிரந்தரம் அல்ல, உன் வாழ்க்கையில் பூரண விடுதலை வரப்போகிறது. கடன் உன்னை கட்டிப் போட்டது போல இருக்கலாம். ஆனால் அது உன் அடையாளம் அல்ல. கடன் உன்னை தாழ்த்தியது போல இருக்கலாம். ஆனால் அது உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. நான் உனக்கு கொடுக்கப் போகும் விடுதலை உன் கடனை விட பெரியது என்று நான் உனக்கு ஒரு ஆழமான உண்மையை சொல்கிறேன். விடுதலை ஒரே நாளில் கணக்கை பூஜ்யமாக்குவது மட்டும் அல்ல, விடுதலை உன் உள்ளத்தில் ஆரம்பிக்கிறது. முதலில் மன அமைதி, பிறகு தெளிவு, பிறகு ஒழுங்கு, பிறகு முன்னேற்றம், பிறகு முழு விடுதலை. இந்த வரிசையை நான் உன் வாழ்க்கையில் தொடங்குகிறேன். என் பிள்ளையே, கடன் சுமை அதிகரிக்கும் போது மனிதன் இரண்டு வழிகளில் நடக்கிறான். ஒன்று பயம், இன்னொன்று பதட்டமான முடிவுகள். பயம் உன்னை தவறான தீர்வுகளுக்கு தள்ளும். பதட்டம் உன்னை புதிய சிக்கல்களில் சிக்க வைக்கும். அதனால் இன்று நான் உனக்கு தரும் முதல் கிருபை அமைதி. உன் மனம் இப்போது லேசாக ஆரம்பிக்கும். நீ தெளிவாக யோசிக்க ஆரம்பிப்பாய்.
நீ உண்மையை நேராக பார்க்க தைரியம் பெறுவாய். இதுவே விடுதலையின் முதல் அடையாளம். இரண்டாவது கிருபை, ஞானம். நீ இதுவரை உன் கடனை பார்க்கும்போது குழப்பமாக இருந்திருக்கலாம். எதை முதலில் அடைக்க? எதை குறைக்க? எங்கே செலவை நிறுத்த? எப்படி சேமிக்க என்று தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், நான் உனக்கு தெளிவான திட்டத்தை தருகிறேன். நீ ஒழுங்காக நடப்பாய். சிறிய தொகையிலிருந்து தொடங்குவாய். சிறிய வெற்றிகள் பெரிய விடுதலையாக மாறும். மூன்றாவது கிருபை, வருமானம் பெருகும் கதவு. நீ இப்போது ஒரே வருமானத்தில் சிக்கியிருக்கலாம். அது போதவில்லை போல இருக்கலாம். ஆனால் நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வாய்ப்பை திறக்கிறேன். அது ஒரு கூடுதல் வருமானம் ஆகலாம். ஒரு உயர்வு ஆகலாம். ஒரு திறமை வெளிப்படும் இடம் ஆகலாம். நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து உதவி வரலாம். இது திடீரென்று பெரிய தொகை அல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது தொடர்ந்து வரும் ஓட்டமாக இருக்கும். அந்த ஓட்டம்தான் உன் கடன் சுமையை மெதுவாக குறைக்கும். நான்காவது கிருபை, வீணான வெளியேற்றம் நிற்கும். நீ சம்பாதிக்கும் பணம் எங்கே போகிறது என்று உனக்கே தெரியாமல் இருக்கலாம். சில நேரங்களில் தேவையில்லாத செலவுகள், சில நேரங்களில் அவசரமான முடிவுகள், சில நேரங்களில் பிறர் அழுத்தம். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், உன் பணத்திற்கு பாதுகாப்பு வைக்கிறேன். உன் கையில் பணம் தங்கும். உன் சேமிப்பு உருவாகும். நீ எங்கே போனது என்று கேட்க வேண்டிய நிலை குறையும். விடுதலை பெறும் வழி என்பது ஜெபமும் செயலும் சேர்ந்து வரும் பாதை. நீ ஜெபிக்க வேண்டும், கர்த்தாவே, என் கடனை நீ அறிந்திருக்கிறாய். ஆனால் அதோடு நீ செயலும் செய்ய வேண்டும். ஒழுங்கு, திட்டம், கட்டுப்பாடு. நான் உனக்கு கிருபை தருகிறேன். நீ அந்த கிருபையில் நடக்க வேண்டும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். கடன் சங்கிலி தளர்கிறது. வட்டி சுமை குறைகிறது. உன் மனம் அமைதியாகிறது. உன் வாழ்க்கையில் தெளிவு வருகிறது. உன் வருமானம் பெருகுகிறது. உன் செலவுகள் கட்டுப்படுகிறது. உன் சேமிப்பு உருவாகிறது. உன் வாழ்க்கையில் நிதி சமாதானம் நிலைக்கிறது. நீ ஒருநாள் பின்னோக்கி பார்த்து சொல்வாய், அந்த காலம் கடினம்தான். ஆனால் அது என்னை அழிக்கவில்லை. அந்த சுமை உன்னை தாழ்த்தவில்லை. அது உன்னை ஞானமாக மாற்றியது. அது உன்னை பலப்படுத்தியது. அது உன்னை தேவனை நம்ப கற்றுக் கொடுத்தது. என் பிள்ளையே, இன்னொரு உண்மையை கேள். விடுதலை என்பது கடன் இல்லாத வாழ்க்கை மட்டும் அல்ல. விடுதலை என்பது பயமில்லாத மனம். விடுதலை என்பது அமைதியான தூக்கம்.
விடுதலை என்பது எதிர்காலத்தை நம்பிக்கையோடு பார்க்கும் கண்கள். அந்த விடுதலையை நான் உனக்கு தருகிறேன். இன்று நீ உன் இதயத்தில் இப்படிச் சொல்லு: கர்த்தாவே, என் கடன் சுமையை உன் கையில் வைக்கிறேன். கர்த்தாவே, எனக்கு ஞானம் கொடு. கர்த்தாவே, எனக்கு ஒழுங்கு கொடு. கர்த்தாவே, எனக்கு புதிய வாய்ப்பு திற. கர்த்தாவே, எனக்கு முழு விடுதலை தரு. இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் விதையாக விழும். அது முளைக்கும். அது வளர்ந்துவிடும். அது பலன் தரும். நீ இப்போது சோர்ந்து போகாதே. நீ இப்போது கைவிடாதே. நீ இப்போது பயப்படாதே. உன் கடன் உன்னை நிரந்தரமாக கட்டி வைக்காது. நான் உன் வாழ்க்கையில் வேலை செய்கிறேன். நான் சொல்கிறேன், பணக்கடன் நீங்கி பூரண விடுதலை உன் வாழ்க்கையில் வரும். உன் நாட்களில் சமாதானம் மலரும். உன் எதிர்காலம் பாதுகாப்பாகும். என் அன்பான பிள்ளையே, உன் இதயத்தில் இன்னும் ஒரு சுமை இருக்கிறது என்று நான் அறிகிறேன். பணக்கடன் பற்றி பேசும்போது உன் உள்ளம் நடுங்குகிறது. எதிர்காலத்தை நினைத்தால் பயம் வருகிறது. நான் இதிலிருந்து வெளியே வர முடியுமா என்ற கேள்வி உன்னை அமைதியாக விடுவதில்லை. ஆனால் இன்று நான் உனக்கு ஒரு உறுதியான வார்த்தையை சொல்கிறேன். இந்த நிலை நிரந்தரம் அல்ல. கடன் உன்னை தற்காலிகமாக கட்டியிருக்கலாம். ஆனால் அது உன் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் அல்ல. நீ இப்போது ஒரு இடைவெளியில் இருக்கிறாய். இது முடிவு அல்ல, இது திருப்புமுனை. நீ இதுவரை சுமந்தது வீணாகவில்லை. அந்த சுமை உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை வலிமையாக்கியிருக்கிறது. என் பிள்ளையே, விடுதலை பெறும் வழி முதலில் உன் மனதில் தொடங்க வேண்டும். நீ இனி நான் சிக்குண்டு விட்டேன் என்று பேசக்கூடாது. அதற்கு பதில் நான் வெளியே வருகிறேன் என்று பேச வேண்டும். வார்த்தைகள் உன் எதிர்காலத்தை உருவாக்கும். நீ நம்பிக்கை பேசினால் உன் மனம் தைரியம் பெறும். நீ தைரியம் பெற்றால் சரியான முடிவுகள் வரும். சரியான முடிவுகள் வந்தால் விடுதலை நெருங்கும். இன்று நீ உன் கடனை பயமாய் பார்க்காதே. அதை ஒரு திட்டமாய் பார். ஒரு நாள் ஒரே படியாக முன்னேறு. சிறிய தொகையிலிருந்து தொடங்கு. ஒழுங்கை பிடி. தேவையில்லாத செலவுகளை நிறுத்து. சிறிய வெற்றிகளை கொண்டாடு. ஒவ்வொரு மாதமும் குறையும் தொகையை பார்த்து நன்றி சொல். இவ்வாறு நீ நடக்கும்போது நான் உன் முயற்சியை ஆசீர்வதிப்பேன். நீ உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காணப்போகிறாய். உன் மன அழுத்தம் குறையும். உன் வருமானம் நிலைக்கும். உன் செலவுகள் கட்டுப்படும். உன் சேமிப்பு உருவாகும். உன் கடன் குறையும்.
விடுதலை என்பது ஒரே நாளில் நிகழும் அதிசயம் மட்டுமல்ல, அது தினசரி முன்னேற்றம், தினசரி ஒழுங்கு, தினசரி நம்பிக்கை. நான் உனக்கு அந்த உறுதியை தருகிறேன். நீ ஒருவேளை முழு கணக்கை இப்போது பூஜ்யமாக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் நீ முன்னேறுவாய். முன்னேற்றம்தான் விடுதலையின் பாதை. இன்று உன் இதயத்தில் இப்படிச் சொல்லு: கர்த்தாவே, நான் பயப்பட மாட்டேன். கர்த்தாவே, நான் ஒழுங்காக நடப்பேன். கர்த்தாவே, என் கடன் சுமை குறைகிறது. கர்த்தாவே, நான் முழு விடுதலையை காண்பேன்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.